Hi viewers, welcome to Nimmis Tasty Veg Cooking. மீண்டும் உங்களை இந்த சேனலை வரவேற்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கருப்பு உளுத்தம் பருப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு சாதம் பார்க்க போகிறோம். karuppuulundhusadham. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. லஞ்ச் பாக்ஸில் குழந்தைகளுக்கு எப்போ பார்த்தாலும் லெமன் சாதம், தக்காளி சாதம் பண்ணுறதை விட இது ஒரு மாதிரி ஒரு சேஞ்சாக பண்ணி கொடுங்களேன். அதுவும் வளர்கிற பொன் குழந்தைகளுக்கு, ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைகளுக்குலாம் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அவளுக்கு வந்து ஃப்யூச்சரில் இந்த பேக் பெயின் அதெல்லாம் வர்றதெல்லாம் ரொம்ப கம்மியாகும். அதனால் இது ரொம்ப ஹெல்த்தியான விஷயங்கிறதுனால இது மெயினாக இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து என்ன, முதல்ல தேவையான பொருட்களை முதல்ல பார்த்துருவோம். அதுக்கு உண்டானது வந்து என்னென்னா, அதுக்கு சட்னி வந்து ஒரு கொப்பரை சட்னி பண்ண போகிறோம். இது எப்படின்னா, இந்த சாதத்துக்கு வந்து வேறு பொடுத்தூளோ பச்சடியோ இல்லை சிப்ஸோ அதெல்லாம் நல்லா இருக்காது. ஒன்றா தேங்காய் தொகை இல்லாட்டி கொப்பரை தொகை, ரெண்டில் ஏதாவது ஒன்று. கொப்பரை தேங்காய் ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா கொப்பரை கொஞ்சம் டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அதனால இன்றைக்கி கொப்பரை நான் எடுத்துகிட்டு இருக்கேன், எங்கள் ஆத்துல இருக்கேங்கிறதுனால. இது ரெண்டு தொகையிலும் இதுக்கு செம்ம ஆப்டாக இருக்கும். அது ரெண்டும் இன்றைக்கி நம்ம பார்த்துருவோம். முதல்ல இந்த கருப்பு உளுந்து சாதத்துக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோமா? இப்போ நம்ம கருப்பு உளுந்து சாதத்துக்கு தேவையான பொருட்களை வந்து ஒரு கப்பு பச்சரிசி, சாப்பாட்டு பச்சரிசி. நீங்கள் புழுங்கரிசி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி தான் போட்டிருக்கேன். அதுக்கு அரை டம்ளர், அரை கப்பு கருப்பு உளுத்தம் பருப்பு. ஒரு கப்பு அரிசின்னா அரை கப்பு இந்த தோலோடு இருக்கிற இந்த கருப்பு உளுத்தம் பருப்பு. அப்புறம் ஒரு கப்பு ஒரு கப்பு அரிசி எடுத்தேன்னா ஒரு கப்பு தேங்காய் எடுத்துக்கணும். அப்புறம் இதுக்கு நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும், அதனால நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேன். உப்பு தேவையான அளவு, நெய் கொஞ்சம் ஊற்றணும், அதனால் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கப்பு சின்ன வெங்காயம். அதாவது ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு அரிசின்னா ரெண்டு கப்பு சின்ன வெங்காயம். இது வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கெல்லாம் பூண்டு பிடிக்கும்னு சொன்னேன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் பூண்டு கூட இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இதை வந்து தேவையான பொருட்கள் நம்ம பார்த்தாச்சு. இனிமேல் இதை வந்து ஒவ்வொன்றா எப்படி பண்ணுறதுங்கிறத முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த சட்னியை வந்து எப்படி அரைக்கிறதுங்கிறத அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம அதாவது நான் அரிசி தண்ணி சொல்ல மறந்துட்டேன், சாரி. இப்போ ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு இந்த உடச்ச கருப்பு உளுத்தம் பருப்பு, ஒன்றரை கப்பு போட்டிருக்கோம்னா இதே கப்பில் மூணு கப்பு தண்ணி இதில் அளந்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் போட்டிருக்கோம். இதில் சும்மா ஒரு டீஸ்பூன் இதை நல்லா இப்போது சவக்க வறுத்துக்கணும். முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் வறுபடுறதுக்கு. பருப்பும் நம்ம ஒரு பவுலில் கொட்டி வச்சுட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஆறி எடுத்துனா இதை அலம்பலாம். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றினுட்டு இந்த வெங்காயத்தை நெய்யில் வறுக்கணும். நீங்கள் பூண்டு எடுக்கிறதா இருந்தாலும் இதே மாதிரி பூண்டையும் நெய்யில் வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ரொம்பலாம் இது பண்ணணுங்கிறதுல ஒரு கிளாஸ் மாதிரி பதம் வருமோனா பல பலன்னு அந்த மாதிரி வறுத்தா போதும். ரொம்ப சாஃப்டாக வதக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சும்மா அந்த வாசனை, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். இப்போ நம்ம வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் சும்மா இப்படி சாஃப்டாக வர மாதிரி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வறுத்து இப்படி வச்சுடுங்க தனியாக. இப்போ ஒரு குக்கர், சின்ன குக்கரை வச்சுட்டு நீங்கள் குழந்தைகளுக்குன்னா நீங்கள் முழுசாக நெய்யே ஊற்றி பண்ணுங்க. இப்போ நம்ம பெரியவாளுக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் எண்ணெய் நெய்யும் கலந்து ஊற்றிருக்கேன். இது ரெண்டு டேபிள் ஸ்பூன், அது ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றினா கூட போதும். இப்போ நம்ம இதில் என்ன பண்ணுறோம், நெய்யும் எண்ணெயுமா கொட்டின்னு இருக்கோம். இப்போ இந்த ஒரு டீஸ்பூன் ஜீ வெந்தயம், அப்புறம் அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு இந்த நாலு பச்சை மிளகா இதையும் போட்டு கொஞ்சம் கேஸ் பெருசு பண்ணி கொஞ்சம் இந்த வெந்தயம், ஜீரகம், பச்சை மிளகாய் இது மூணும் கொஞ்சம் நல்லா வறுக்கு வறுபடட்டும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுக்கலாம். அதெல்லாம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுத்து, அதே சேம் டைம் வெந்தயமும் நல்லா வதங்கியாச்சு. பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு வதங்கியாச்சு. வெந்தயம் ஜீரகமும் நல்லா வதங்கி எடுத்து இப்போ இதை இந்த வெங்காயத்தையும் இதில் நம்ம வறுத்து வச்சோம்னா இதையும் நம்ம இதுக்குள்ளே போட்டுடலாம். அப்புறம் இந்த தேங்காயும் இதுக்குள்ளே போட்டுடலாம். ஒரு கப் தேங்காய் எடுத்து வச்சோமே அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரே ஒரு பெரட்டு, அவ்வளோதான். இதுக்கு மேலே இது வதங்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். இப்போ மூணு கப்பு நம்ம ஜலம் எடுத்து வச்சுருக்கோம். இதில் ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு பருப்பு எடுத்து வச்சோம்னா ஒன்றரை ஒன்றரைக்கு இதே கப்பில் மூணு கப்பு போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பும் போட்டாச்சு. நம்ம இது ஒரு கொதி வரணுங்கிறதெல்லாம் இல்லை, ஏன்னா இது நல்லா வதக்கிட்டோம் நம்ம, அதனால் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த அரிசியும் பருப்பும் வறுத்து நல்லா அலம்பி வச்சாச்சு. இதை வந்து இதில் கொட்டிடலாம். இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டாச்சு. இதுக்கு வந்து பெருங்காயமோ கருவேப்பிலோ இதெல்லாம் வேண்டாம், வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் தாளிப்பு. பச்சை மிளகாய் காரம் அவளுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் எங்காத்துக்கு இவ்வளோ வேணுமே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னு நீங்கள் ஒன்று ஒன்றோ ரெண்டோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது முக்கியமாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுத்து விட்ருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், காமிக்கிறேன். காமிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம குக்கரை மூடிடலாம். இப்போ அங்கே குக்கரில் வந்து தண்ணி விட்டுருக்கோம், அது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே இங்கே வந்து கொப்பரை சட்னிக்கு தேவையான பொருட்கள் முதல்ல போட்டுருவோம். ஒரு கப்பு கொப்பரை, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, அதாவது வெள்ளை உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் இத்தினூண்டு கருவேப்பிலை. இது வந்து இந்த மிளகா காஷ்மீர் மிளகா, சிகப்பு தான் கலர் தான் கொடுக்குமே வழியே காரம் இருக்காது. தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெய் தான் இதை வறுக்கணும். தேவையான அளவு பெருங்காயம், கொஞ்சோண்டு எலும்பு எலுமிச்சை பழம் சைஸு புளி. இவ்வளோதான் இதுக்கு தேவை. இது முதல்ல இதை வறுக்கணும், அதுக்கப்புறம் இது இது ரெண்டையும் வறுக்கணும், அதுக்கப்புறம் இதை வறுக்கணும். ஒன் பை ஒன்னாக அங்கே வறுக்கிறத பார்ப்போம். பாருங்க, நல்லா கொதி வந்தாச்சு. கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. அரிசி, உளுத்தம்பருப்பு, அப்புறம் இந்த வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய், உப்பு எல்லாமே போட்டாச்சு. நம்ம செம்ம கம கம கமன்னு இங்கே வாசனை தெரியறது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி வெயிட்டும் போட்டுடலாம். நீங்கள் ஆஸ் யூஷுவல் சாதத்துக்கு எவ்வளோ விசில் விடுவாலோ அந்த அளவுக்கு விசில் விட்டால் போகிறேன். அதிகமாக விசில் விடணுமோ அப்படிங்கிறதெல்லாம் எண்ணமெல்லாம் இல்லை. அது நிமிஷம் வெந்துடும். தொலி தொலிபருப்பு சாதம் கூட இதுக்கு சொல்லுவாள். அதனால இது வந்து சீக்கிரம் வெந்துடும். ஜாஸ்தி விசில் விடணுங்கிற அவசியமும் இல்லை. இப்போ நம்ம இந்த கொப்பரை தொகையலுக்கு நம்ம வறுத்துப்போம். முதல்ல ஒரு பேன் பற்ற வச்சுப்போம். இதில் தேங்காய் எண்ணெய் தான் விடணும். முதல்ல கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதனால் அரை டேபிள் ஸ்பூன் தான் விட்டுருக்கேன் நான். முதல்ல உளுத்தம்பருப்பை வறுத்துப்போம். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்துண்டாச்சு. இப்போ நான் எங்காத்து காரத்துக்கு காரம் இல்லாத மிளகா, காஷ்மீர் மிளகா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மிளகா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். காஷ்மீர் மிளகா உங்ககிட்ட இல்லைன்னா அந்த கார மிளகா, குண்டு மிளகா இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் ஒரு நாலோ மூணோ போட்டுக்கலாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த வரமிளகாயும் சேர்த்து இது வந்து எயிட்டி பர்சன்ட் நன்னாவே வறுப்பட்டாச்சு. அதுக்கு மேலே இந்த வரமிளகாயை போட்டோம். இப்போது இந்த புளியை பிச்சு பிச்சு போட்டுறோம். போட்டுட்டு இதில் பாதி கொப்பரை, ஃபுல் கொப்பரை போடாதீங்கோ, பாதி கொப்பரை மட்டும் இதில் வறுக்கணும். மீதி கொப்பரையை இதை நல்லா அரைச்சுன்னுட்டு கடைசியில் எடுக்கும்போது இதை போட்டு எடுக்கணும். நான் அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இதையும் நல்லா இப்போ இந்த உளுத்தம்பருப்போட சேர்ந்து செவக்க வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து எல்லாமே நன்னாவே வறுபட்டாச்சு. கேஸை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கேற்ற உப்பு, இந்த சட்னிக்கேற்ற உப்பு, அப்புறம் இதுக்கு கொஞ்சம் பெருங்காயம். இந்த சூட்டோட சூட்டோடையே சூட்லேயே பெருங்காயத்தையும் போட்டுருங்க. நல்லா மண மண மணன்னு இருக்கும் தொகையல்.
போட்டு நல்லா வறுத்துனுட்டு கொஞ்சமாக நான் எங்காத்துக்கு நான் வந்து கொஞ்சம் வெல்லம் போடுறது உண்டு. உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சா நீங்கள் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். இந்த பாருங்க, இத்தினூண்டு தான் போட போகிறேன். சும்மா ஒரு ஸ்பூன். இந்த பாருங்க, இத்தினூண்டு இதில் நான் போட்டுடுவேன். அது ஒரு ருச்சிக்காக நான் போடுவேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போடுங்க, இல்லை உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே எல்லாத்தையும் வறுத்தாச்சு, ஆற வச்சுருக்கோம். ஆற வச்சதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சியில் போடுறேன். இப்போ கொப்பரை சட்னிக்கு வந்து நான் பாருங்கள் இந்த மாதிரி பரப்பரன்னு அரைச்சின்னு வந்திருக்கேன். முதல்ல இந்த மாதிரி பரப்பரன்னு அரைச்சின்னு விடுங்க, அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த பச்சை கொப்பரை இருக்கோன்னா வறுத்த கொப்பரையோடு நம்ம வந்து பொடி பண்ணியிருக்கோம். இப்போ கடைசியில் ஒரு பங்கு நம்ம நிறுத்தின்னு இருக்கோம் பச்சை கொப்பரை. இதை இப்போ கடைசியில் போட்டுடலாம். அப்புறமா இந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோமோனா இதை வந்து இப்படி மேலாக சட்னிக்குள்ளே ஊற்றிடலாம். நம்ம ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சோம். அரை டேபிள் ஸ்பூன் வந்து அதுக்கு வதக்கிறதுக்கு போட்டிருந்தோம். மீதியை வந்து இதுக்குள்ளே நம்ம கொட்டியிருக்கோம். இது எதுக்குன்னா இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல ஸ்மெல் கொடுக்கும். இந்த கொப்பரை சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு ஒண்டி தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுன்ட்டு தண்ணி விட்டாச்சு நான். இப்போ நான் மறுபடியும் அரைச்சின்னு வந்தோம். பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியாக கொப்பரை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இது ஒரு பவுல் எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்து குக்கர் வந்து கூலாக இருக்கான்னு பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் மூணு விசில் நான் எங்காத்துக்கு விடுவேன். நீங்கள் உங்காத்து அரிசி வாக்கு ரெண்டா மூணா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ திறந்து பார்ப்போம். சூப்பராக பல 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 பலான்னு வந்துட்டு பார்த்தீங்களா karuppuulundhusadham. அதெல்லாம் ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு இதை நம்ம வந்து இப்போது பவுலில் மாற்றணும். நம்முடைய karuppuulundhusadham ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிடுது. நல்லா எவ்வளோ இன்னும் ஆறினா இன்னுமே நல்லா பல பலன்னு ஆகிடும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பச்சை மிளகாய் காரம் வேண்டாதவா ஒன்று வேணால் போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு பண்ணுறதுனால நீங்கள் முழுசாக நெய்லேயே பண்ணிவிடுங்க. ஏன்னா அவளுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி இல்லையா, இது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். அதனால் இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ஆகுது இந்த karuppuulundhu சாதத்தை நீங்கள் வளர்கிற பொன் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருங்க.
நம்மளுடைய சுவையான, அதுவும் உடலுக்கு ஆரோக்கியமான வலிமையான தரும் இந்த karuppuulundhusadham பிரமாதமாக ரெடி பண்ணிட்டேன். இதே இன்க்ரீடியன்ஸ் போட்டு இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ஆற்றுல பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்க. எல்லோரும் நிச்சயமாக இது ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தேகமே கிடையாது. இதுக்கு ஆப்டாக வந்து கொப்பரை சட்னி நான் அரைச்சிருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், எள்ளு சட்னி நல்லாயிருக்கும். ஸோ இது சட்னி தான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து சட்னி தான். அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டு பச்சடி அதெல்லாம் அப்பளம் அந்த மாதிரி அதெல்லாம் என்ன விருப்பமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இன்னும் யாரெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.